Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து ஒரு சே பால் பால் சேமியா வச்சு ஒரு பாயாசம் எப்படி பண்ணலான்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஈஸியாக சிம்பிளாக எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாருங்க. இப்போ வந்து நான் வந்து ஒரு ஆஃப் லிட்டர் பால் எடுத்துருக்கிறேன். அந்த பால் கூட ஆஃப் லிட்டர் தண்ணி விட்டுருக்கிறேன். இப்போ அதை வந்து நம்ம நல்லா சூடு பண்ணி எடுக்கலாம் பாலை ஃபஸ்ட்டு. பாருங்கள், பால் இப்போ நம்ம நல்லா கொஞ்சம் இது பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி கரண்டி வச்சு இலக்கி கொடுக்கலாம். பாருங்கள், இப்போ பால் நல்லா கொதிச்சுட்டு கொதிக்கும்போது இந்த மாதிரி நம்ம அப்பப்போ கரண்டி போட்டு இந்த மாதிரி நல்லா இலக்கி கொடுக்கலாம். இலக்கி கொடுத்ததுக்கப்புறமா நான் வந்து ஆஃப் லிட்டர் பால், ஆஃப் லிட்டர் தண்ணி, அப்படி ஒரு லிட்டரு அதுக்கு வந்து நான் நூற்றி ஐம்பது கிராம் ஜவ்வரிசி எடுத்துருக்கிறேன். அதை நல்லா வாஷ் பண்ணி நம்ம இப்போ அந்த பாலில் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி இலக்கி கொடுத்துக்கோங்க. அப்பப்போ நம்ம இந்த மாதிரி கரண்டி வச்சு இலக்கி கொடுத்துக்கலாம். ஜவ்வரிசி வந்து நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா நம்ம அடுத்தது பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா ஜவ்வரிசி வந்துச்சு. வந்ததுக்கப்புறமா ஒரு இருநூறு கிராம் அளவுக்கு நம்ம வந்து சேமியா, வறுத்த சேமியா எடுத்து போட்டுக்கலாம். நான் அதை நான் வாஷ் பண்ணி தான் எடுத்துருக்கிறேன். ஒரு ரெண்டு மூணு வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம பாலில் நம்ம அதை போட்டுக்கலாம். போட்டு இந்த மாதிரி நல்லா இலக்கி கொடுத்துக்கலாம். சேமியா இட்டதுக்கப்புறமா தீயை வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி கரண்டி வச்சு அப்பப்போ நம்ம இந்த மாதிரி கிண்டி கொடுக்கலாம்.
பாருங்கள், இப்போ நல்லா சேமியா வந்துச்சு. வந்ததுக்கப்புறமா நான் வந்து ஒரு இருநூறு கிராம் அளவுக்கு நான் சுக சுகர் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ நீங்கள் அந்த அளவு எடுத்துக்கோங்க. எடுத்து நம்ம இப்போ அதை நம்ம அதில் போட்டு நல்லா இலக்கி கொடுக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா கொதித்து சேமியாலாம் நல்லா வந்துச்சு. இந்த சமயத்தில் ஒரு மூணு நாலு ஏலக்காய் பொடிச்சு நம்ம அதையும் போட்டு நல்லா இந்த மாதிரி இலக்கி கொடுக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா ரெடி ஆயிடுச்சு. இனிப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம அதை நம்ம எடுத்து மாற்றிக்கலாம். மாற்றினதுக்கப்புறமா இப்போ வந்து நம்ம வந்து கொஞ்சமாக இதில் கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். நெய் சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக கிஸ்மிஸ் போட்டுக்கோங்க. அது நல்லா பொரியட்டும். கிஸ்மிஸ் பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவு முந்திரி பருப்பு போட்டுக்கோங்க. அதையும் போட்டு நம்ம நல்லா வறுத்தெடுக்கலாம் இந்த மாதிரி. பாருங்கள், இப்போ முந்திரி பருப்பும் கிஸ்மிஸும் நல்லா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இப்போ பாயசத்தில் விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து சூப்பரான ஒரு பால் பாயாசம், சேமியா பால் பாயாசம் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லா இருக்குது. ட்ரை ஒருக்கா இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் போடிய ஒவ்வொரு லைக்கும் என்னை இன்னும் நிறைய பேர்ட்ட கொண்டு சேர்க்க அதனால் ஒரு லைக் பண்ணுங்கள்.